மார்ச் 12 மாசி மகம். குளிக்கும் நீரில் இந்த பொருட்களை கலந்து குளிச்சா கும்பமேளாவில் குளித்த பலன் கிடைக்கும். ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மாசி மகத்தை கடலாடும் நாள், தீர்த்தமாடும் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மகத்தில் நம்ம புண்ணிய நதிகளில் போய் தீர்த்தமாடலைனாலும் இந்த பொருட்களை நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னா நம்ம கடலில் குளித்த பலன் நமக்கு கிடைக்கும். அந்த பொருட்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. பொதுவாக நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் ஒரு விரத நாளாக இருந்தாலும் சரி, விசேஷ நாளாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஒரு சிலர் தினமும் அன்றாட எழுந்ததும் காலையில் குளிக்கிற பழக்கம் இருக்கும். அப்படி நம்ம குளிக்கும்போது இந்த பொருட்களை நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னா இந்த பொருட்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்கள். இது நம்ம சேர்த்து குளிக்கிறதுனால நம்ம காலையிலேயே ஒரு ஆன்மீக இறை அனுபவத்தோடு நம்ம செயல்படுறோம். அதனால் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் இறை ஆற்றலும் ஒரு தெய்வீக சக்தியும் நமக்கு கிடைக்குது. நமக்கு அதிர்ஷ்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓடி ஓடி எதையாவது செய்வோம். ஆனாலும் நமக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமே வர்றதில்லை. அதற்கு காரணம் என்ன? நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி. அந்த எதிர்மறை சக்தியெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு தெய்வீக சக்தி உடைய பொருட்களை நம்ம சேர்த்து குளிக்கும்போது நமக்கு நல்ல ஒரு இறை ஆற்றல், தெய்வீக ஆற்றல், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். நமக்கே தெரியாமல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ரு கடன், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதெல்லாம் தான். இதெல்லாம் போகணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, போய் ராமேஸ்வரத்தில் குளி, காசியில் குளி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதெல்லாம் நீங்கள் போக முடியலனாலும் நம்ம வீட்டில் இருந்து இப்படி மிக முக்கியமான தீர்த்தமாடல் நாளுக்குரிய நாள் மாசி மகம், இந்த நாளில் இந்த பொருட்களை நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகும். வேலையில் வருமானம் வரல, தொழிலில் லாபம் கிடைக்கல அப்படின்னு அதற்கு என்ன காரணம்னு போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபமாக தான் இருக்கும். இந்த பித்ருக்கடன் அனைத்தையும் போக செய்யக்கூடிய சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்குது. சரி, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மார்ச் 12 புதன்கிழமை வருது, மாசி மகம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த நாளில் வந்திருக்கு. அன்று ராவு காலம், யமகண்டம் இந்த நேரத்தில் குளிக்காதீங்க. 12 to 1:30 ராவு காலம், யமகண்டம் 7:30 to 9. இந்த மாதிரி அரிய நாளில் இந்த நேரத்தில் மட்டும் தயவு செஞ்சு குளிக்காதீங்க. எப்போ குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதல்ல மக நட்சத்திரம் எதுல ஆரம்பிக்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு அதிகாலை 3:52 வரை, அதாவது கிட்டத்தட்ட 4 மணி வரையுமே ஆயில்ய நட்சத்திரம். அதற்கு பிறகுதான் மக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால் 4 மணிக்கு பிறகு இந்த பொருட்களை வச்சு நீங்கள் குளிங்க. மக நட்சத்திரம் 4 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 13ஆம் தேதி காலையில் அதிகாலையிலேயே 5 மணியோட முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் புதன்கிழமையே இதை குளிக்கணும். இந்த பொருட்களை சேர்த்து எந்த நேரத்தில் குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் குளிச்சிடலாம். 4 மணிக்கு பிறகு நீங்கள் 6 மணிக்குள்ளே குளிங்க. இல்லை அந்த நேரத்தை விட்டுட்டேன் அப்படின்னா காலையில் 6 to 7க்குள்ளே குளிங்க, புதன் ஓரை. அதுக்கப்புறம் 7:30 மணிக்கு மேலே யமகண்டம் ஆரம்பிக்குது. அதனால் அந்த நேரத்தில் குளிச்சிடாதீங்க. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்ன இந்த கடலாடும் நாள் தீர்த்தமாடும் நாள் அப்படின்னு எதற்காக இந்த நாளை சிறப்பித்து சொன்னாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இதனால் அவரோட உடல் கட்டப்பட்ட நிலையில கடல்ல வீசிடுறாங்க. அதிலிருந்து விடுபட வருண பகவான் சிவபெருமானை நினைச்சு பிரார்த்தித்தார். இந்த நிலையில வருணன் கட்டுண்டு கிடக்கிறதுனால உலகத்துல மழை இல்லாம வறட்சியும் பஞ்சமும் நிலவியது. அனைத்து உயிர்களும் துன்பம் அடைந்தன. இதனால தேவர்களும் அனைவரும் போய் சிவபெருமானை சந்தித்து முறையிட்டனர். வருண பகவானை விடுவிக்கும்படி ஈசனிடம் வேண்டினர். தேவர்களோட கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் வருண பகவானை விடுவித்தார். இவர் விடுதலை பெற்ற நாள் தான் இந்த மாசி மக திருநாள். வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அடைந்து மகிழ்ந்து சிவபெருமான வணங்கினார். அதற்கு பிறகு ஈசனிடம், இறைவா, நான் பிரம்மஹத்தி தோஷத்தால் பீடிக்கப்பட்டு கடலில் கிடந்தபோது நீருக்குள் இருந்தபடியே உங்களை வணங்கினேன். அதன் பயனாக எனக்கு விடுதலை கிடைத்தது. அதே போல மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்கள்ல மூழ்கி நீராடி இறைவனை வழிபடும் அனைவருக்கும் அவர்களோட பாவங்களையும் பிறவி பிணிகளையும் நீக்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். இதனால சிவபெருமானும் வருணன் கேட்ட வரத்தை வழங்கினார். அன்று முதல் தீர்த்தமாடல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. மாசி மகத்தன்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்கள்ல ஆறு, கடல், குளம் போன்ற தீர்த்தங்கள்ல நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதால சகல தோஷங்களும் நீங்கும், குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். மாசி மகத்துல விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில எழுந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடணும். அதற்கு பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இந்த மாதிரி புண்ணிய நதிகளில் போய் குளிக்கலைனாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குளிக்கும் நீரில் இந்த பொருட்களை சேர்த்து புண்ணிய தீர்த்தத்தில் குளித்த பலனை நம்ம பெறுவோம். முதல்ல என்னென்ன பொருட்களை நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் இது கல்லுப்பு. நாம் குளிக்கக்கூடிய நீரில் எப்பவுமே கல்லுப்பை போட்டு குளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆறாவை சுத்தப்படுத்தும், அதாவது எதிர்மறை சக்திகள் போகும், கண் திருஷ்டி போகும் அப்படின்னெல்லாம் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் போகணும் அப்படின்னா இந்த மகாலட்சுமியோட அம்சம் இல்லையா உப்பு, இதை வச்சு நம்ம குளிக்க போகிறோம். இது மொதல் பொருள். அடுத்தது மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில திருப்பு முனையாக அமைவது ஒவ்வொருவருக்கும் திருமணம்னு சொல்லுவாங்க. இந்த திருமண தடை இருக்கிறவங்க கூட இந்த மாசி மகத்தன்று இந்த நீரில் வந்து மஞ்சளை போட்டு குளித்தோம் அப்படின்னா திருமண தடை வந்து விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வேப்பிலை. பராசக்தியோட மறு உருவமே வேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு உகந்த நாள் இந்த மாசி மகத்தில் சிவனுக்கு மட்டும் உகந்ததில்லை. ஏன்னா இந்த பார்வதி தேவி தாட்சாயினியாக அவதரித்த நாளும் இந்த மாசி மகம்பாங்க. அதனால அம்மனுக்கு உகந்த இந்த வேப்பிலையும் நம்ம அதில் போடுறோம். இந்த வேப்பிலை அம்மை கண்டவர்களை சுற்றி வேப்பிலையை வந்து கொத்தா போட்டு வைப்பாங்க. அது கிருமி நாசினி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் போடுவாங்க. நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தலை விருட்சமாக இருக்கும். யாருக்காவது வீட்டில் அம்ம நோய் வந்துட்டாவே வாசலில் வந்து வேப்பிலையை சொருகி வைப்பாங்க. இப்படி வேம்பு அப்படிங்கிறது அம்மன் கோவில்கள் அனைத்திலையும் நிச்சயம் இருக்கும். இந்த சிவனுக்கும் அம்மனுக்கும் உகந்த நாளில் சிறிது வேப்பிலையை எடுத்துக்குங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் வெட்டிவேர். வெட்டிவேரை எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அபிஷேக நீரில் போட்டு வச்சு அந்த நீரை தான் சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அபிஷேக நீரால் வந்து வெட்டிவேரை போடும்போது அதனுடைய சக்தி அதிகமாகும், அந்த உரு ஏற்றுற மாதிரி. அதனால் நம்மளும் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், பித்ரு சாபம், பித்ரு கடன் இதெல்லாம் விலகணும் அப்படின்னா இந்த வெட்டி வேரை வந்து பயன்படுத்துவோம். இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குங்க. ஒரு செம்பில் பித்தளை செம்போ அல்லது காப்பர் செம்போ அதை எடுத்துக்குங்க. அதில் வந்து இதை போட்டுட்டு 1/2 an hour அப்படியே பூஜை அறையில் சாமிக்கிட்ட வச்சிருங்க அந்த செம்பை. அதற்கு பிறகு அதை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்துருங்க. இது மாதிரி செம்பெல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்களும் டைரெக்டாக தண்ணியில் வந்து இந்த பொருட்களை போட்டுட்டு அப்படியே 1/2 an hour விட்டுட்டு அதற்கு பிறகு கிழக்கு பக்கம் திரும்பி உக்காந்துக்குங்க. இது வளர்பிறை திதி. ஏன்னா அடுத்த நாள் வந்து முழு பௌர்ணமி இல்லையா? மாசி மகத்தன்று உங்களுடைய வருமானம் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, என்னுடைய வருமானம் அதிகரிக்கணும், இந்த வளர்பிறையில் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் தண்ணியை வந்து தலையில் ஊற்றி குளிங்க. இது மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகும். கோடி ரூபாய் உடனே ஒருத்தருக்கு வந்து ஒரே நாளில் கிடைக்காட்டியும் நிச்சயமாக உங்களுடைய செல்வ வளம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க ஒரே நாளில் கூட அம்பானி ஆகலாம். இப்போ பாருங்க, அந்த கும்பமேளாவுக்கு வந்த அந்த பொண்ணு மோனலிஷான்னு ஒரே நாளில் எவ்வளோ பெரிய ஆளாயிடுச்சு, வைரல் ஆகி இப்போ அதனுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. அது மாதிரி அதிர்ஷ்டங்கிறது வந்துட்டா குப்பத்தில் இருக்கவங்க கூட கோடீஸ்வரராக ஆக முடியும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.